இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தோட்ட வேலை தான் செய்ய போகிறேங்க. களை வெட்ட போகிறேன் நான். இப்போ பாத்தியிலெல்லாம் ஏற்கனவே விதைகளை, கொடி விதை, காய் விதைகளை போட்டிருக்கிறோம். இந்த பந்தல் வந்து காய்களை, கொடி காய்களை போடுறதுக்காக தனியாக போட்டு வச்சுக்கிறோம். நிறைய விதை முளைக்காமல் போயிடுச்சுங்க. அதனால் இனி கொத்தி மறுபடியும் விதை போட போகிறோம். முதல்ல களையெல்லாம் கொத்தி விட்டுட்டு மண்ணெல்லாம் களைச்சி விட்டுட்டு அப்புறம் 2 நாள் கழித்து விதை நட போகிறோம். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துல ஒரு கொஞ்சம் பேர் வந்து ஒரு 4-5 பேர் வந்து களை வெட்டிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து இங்கே பாத்தியிலலாம் களை வெட்ட போகிறேன். களை வந்து ஒரே நாளில் வெட்டணும், அப்போ தான் தண்ணி விட்றக்கு வசதியாக இருக்குது. அதனால ஒரு 5 பேர் அங்கே வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து நாற்றுலாம் நடவு போடுறதுக்காக 2 ஆம்பளை ஆளுங்க வந்திருக்கிறாங்க. அவர் வந்து டியூபெல்லாம் போட்டிருக்கிறாரு. அவங்க குழியெல்லாம் தோண்டி வட்டம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ நான் தோட்ட வேலை இதை செய்ய போகிறேங்க. சின்ன சின்ன வேலைகளை அவனு எல்லாம் செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு களை வெட்ட போகிறோங்க. பாருங்க, ஏற்கனவே எல்லாம் மொத்தம் முளைச்சி வந்த தன்னால் முளைச்சி வந்த கொடியில் காய் பாருங்க, சொரக்காய் குட்டிகளை இங்கே ஒரு காய்ங்க பாருங்க. இந்த பக்கம் இது வேறு, இது வந்து கரலாக்கட்டை மாதிரி இருக்கிறது. இது வேறு கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. இப்போ இதெல்லாம் இந்த 2 காயும் பிடுங்கல, பார்க்குறக்கே அழகாக இருக்குது. போகும்போது பிடுங்கிட்டு போகிற பாருங்க. அந்த பக்கம் 2 பிஞ்சு தொங்குதுங்க, அதுவும் பாருங்க அழகாக இருக்குது. பாருங்க, இது விதை உளுந்து தன்னால் முளைச்சி வந்த கொடிங்க. இது கூட தான் நாங்கள் வேறு கொடிகளெல்லாம் போடுறதுக்கு விதை போட்டோம். அது ஒன்று ஒன்று முளைச்சிருக்குது, ஒன்று ஒன்று முளைக்கல. நிறையா விதை முளைக்கல, கொஞ்சம் விதை தான் முளைச்சிருக்குதுங்க, ஒரு 5-6 விதை மட்டும். திருப்பி நாங்கள் இதை கொத்தி விட்டு போட போகிறோம். பாருங்கள், இது வந்து மேராக்காய் செடி. ஒரு விதை பழக்கடையிலேருந்து முத்துனு காய் வாங்கிட்டு வந்து முளைச்சி வர வரைக்கும் வெளியிலேயே வச்சுட்டு இருந்து அப்புறம் நடவு போட்டு வச்சுக்கிறேங்க. ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன், இந்த ஒன்று தான் வந்திருக்குது. இது அப்படியே கவுரு போட்டு கட்டி மேலே ஏற்றி விட போகிறேங்க பந்தலில்.
மேலே ஏறிடுச்சுன்னா அப்புறம் கவுரு தேவையில்லைங்க. அது வரைக்கும் கவுரு வேணும். இது அப்படியே காவத்தை பிடிச்சி பிடிச்சி அப்படியே மேலே வந்துக்குங்க. ரொம்ப இறுக்கி கட்டாமல் இப்படி லூஸாக கட்டிட்டோம்னா, இதில் அப்படியே பிடிச்சி விட்டுட்டோம்னா அதுவே பிடிச்சி இறுக்கி பார்க்கல எப்படி வருதுன்னு வர்ற வீடியோக்களை காட்டுறது வர்றது எப்படின்னு. அப்புறம் இன்னொரு விஷயங்க, சொரக்காயெல்லாம் அறுத்து எடுத்துகிட்டு போக போகிறேன். இந்த சொரக்காயில் வித்தியாசமாக ஏதாவது ஐட்டம் செய்யலாமான்னு கமெண்டில் சொல்லுங்கள், என்னென்ன ஐட்டம் செய்யலான்ட்டு. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் பாருங்க, நெல்லிக்காயெல்லாம் இருக்குது. இந்த என்ன அர்த்த நெல்லிக்காயின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இதில் ஏதாவது புதுசாக ஏதாவது செய்யலாமான்னு சொல்லுங்கள், கமெண்டில் போடுங்க. களையெல்லாம் வெட்டி முடிச்சாச்சுங்க. இனி காய் அறுத்துட்டு போக போகிறோங்க. பாருங்க, சொரக்காய் குட்டிகள்லாம் அழகழகாக இருக்குது. எனக்கு சொரக்காய் பார்த்தாலே எப்பவுமே சாப்பிடணும் போல் இருக்குங்க. இந்த ரெண்டுங்க. வேறு இன்னொரு இது பச்சை கலரில் கருளாக்கட்டையெல்லாம் இருக்குமில்லங்க, அந்த மாதிரி காய். இது வந்து 2 கிலோ வரும் மாட்டா இருக்குது. பாருங்க, மல்லி விதை தூவ போகிறோம். இன்னும் பாக்கி விதைகள்லாம் காய்கறி விதைகள்லாமே நட போகிறோம். இதில் வந்து முதல்ல ஏற்கனவே விதைகள்லாம் நட்டிருந்தோங்க, முளைக்கல. இப்போ மறுபடியுமே எல்லாம் களை எடுத்துவிட்டு இப்போ 2 நாள் ஆச்சுங்க. நல்லா களைகள்லாம் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நீ விதைகள்லாம் பாக்கி விதைகள்லாம் நட்டுட்டு அப்புறம் இந்த மல்லி விதையுமே இந்த சொட்டை இருக்கிற இடத்துல தூவி விட்டுட்டோன்னா இதுவும் நம்மளுக்கு ஒரு மாதத்துல மல்லித்தழையும் பிடிங்கிக்கலாம். மற்ற செடிகள்லாம் அப்படியே கொடியில் மேலே ஏறிக்கிங்க. அதனால் நீ கொடி விதைகள் முதல்ல இதை தூவிட்டு அப்புறமா கொடி விதைகள் நட போகிறோம். மல்லி வந்து தேய்ச்சி அப்படியே மேலால் தேய்ச்சோம்னா ரெண்டு ரெண்டாக உடஞ்சிருங்க. அதுக்கப்புறமா கொண்டு முளைக்க போடுவோம். எங்கள் நாங்கள் இப்படித்தான் போடுவோம், நல்லா முளைக்குங்க. அதனால் எப்போவுமே தேய்ச்சி தான் நாங்கள் போடுவோம். மற்றவங்களாம் எப்படி போடுவாங்கன்னு தெரியாது. நாங்கள் இப்படி தேய்ச்சி போட்டுருவோம், நல்லா முளைச்சிக்குங்க. சீரகவரைங்க, நூல்கோல், பட்டாணி வாங்கிட்டு வந்துருக்கிறேன். அது எப்படி வரும்னு தெரியல, சரி போட்டு பார்க்கலான்ட்டு ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தானுங்க. இது அவரைக்காய்ங்க, பீன்ஸுங்க, எப்படி வரும்னு தெரியல. இதெல்லாம் கொஞ்சம் நிழல்ல போடலான்ட்டு வாங்கிட்டு வந்த சிறகவரை வந்துருங்க. மற்றது எப்படி வருங்கிறது தெரியல, போட்டு பார்க்கலாங்க. அவரைக்காயும் வந்துரு. சரி போட்டு பார்த்துட்டு நல்லா வந்தால் காட்டுறேங்க, நல்லா வள்ளினாலும் காட்டுறோம்.
ஏய் ஆடே, என்னடா குழி உனக்கு படுத்திருக்க வெட்டி விட்டுது முத்து பையா, இது என்ன படுக்குது? குழி வெட்டி வச்சு இருக்கிறாரா படுக்கிறதுக்கு? கண்ணுல என்ன தண்ணி? ஏப்பா நான் எங்க நடுறது விதைய? ஏற்கனவே அந்த வேலை விதையை முளைக்க மாட்டேங்குது, இதில் நீ வேற இப்படி பண்றியா? ஏடா ஏடா பையா, சரி போ, இங்கே வராம இருந்தீங்கன்னா சரி. அதுக்குள்ள நிறைய மண்ணு போட்டா முளைக்குமா? ஏய் அந்த பக்கம் வா. பாருங்க பட்டாணி விதை, இதை நட்டு பார்க்க போகிறேன், எப்படி வருதுன்னு தெரியல, நட்டு பார்க்கலாங்க. அடுத்ததாக முள்ளங்கி, வெண்டைக்காய், பொரியல் தட்டை, அரைக்கீரை, தண்டைக்கீரை, சிகப்பு பாலக்கீரை, அப்புறம் கொஞ்சம் கத்திரி நாற்று, மிளகா நாற்றெல்லாம் விட போகிறேங்க, தக்காளி நாற்றெல்லாம். ஐயா சேராயிடுது, ரொம்ப தண்ணி போய் மணலாக இருக்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தா எலெக்ஷனில் ஓட்டு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் தட்டி விடுங்கோ.